தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, நெல்லையில் படுகொலை செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் உசேனின் மகன் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு, ஒரு இது இல்ல, உயிர் போயிருச்சு. ஆனா இந்த மாதிரி ஒரு பிஎஸ்ஓ ஆல்ரெடி ஒரு போலீஸா இருந்தவருக்கு, அது சிஎமோட பிஎஸ்ஓ அந்த மாதிரி கொலட்டு மேல கொடுத்து இவருக்கே இந்த நிலைமைனா அப்ப என்ன அழகுல இந்த சட்டம் ஒழுங்கு இருக்கு. அப்பாவை கொன்னுட்டாங்க. ஆமா, அவர் எவ்வளவோ இருக்கிற வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. இது வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸோட கவனக்குறைவால மட்டும் தான் நடந்திருக்கு. இது வந்துட்டு நம்ம சும்மா எடுத்த உடனே சொல்லல போலீஸோட இது அப்படின்னு. அந்த நடந்த அந்த ஒன்பதாம் தேதியில இருந்து அன்னையில இருந்து அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்க அப்பா. எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு, ஒரு இது இல்ல, உயிர் போயிருச்சு. ஆனா இந்த மாதிரி ஒரு பிஎஸ்ஓ ஆல்ரெடி ஒரு போலீஸா இருந்தவருக்கு, அது சிஎமோட பிஎஸ்ஓ அந்த மாதிரி கொலட்டு மேல கொடுத்து இவருக்கே இந்த நிலைமைனா அப்ப என்ன அழகுல இந்த சட்டம் ஒழுங்கு இருக்கு.
தனது தந்தையின் படுகொலைக்கு நியாயம் வேண்டும் என கூறி இறந்த ஜாகிர் உசேன் மகன் தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிஷ்மா மாலதி, நெல்லை டவுன் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து உதவி ஆய்வாளர். நேற்று அவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து தொடர்ந்து அவரது உடலை வாங்காமல் அவர் உறவினர்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அவர் ஏற்கனவே தமிழக முதலமைச்சருக்கு ஒரு அறிவிப்பு என்பது தனக்கு தனக்கான உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். ஏனென்றால் அந்த அளவிற்கு தனது உயிருக்கான பல்வேறு கொலை மிரட்டல் இருந்ததாகவும் அவர் தெரிவித்த நிலையில் தற்போது அவரது மகன் ரகுமானும் தற்போது ஒரு வீடியோ பதிவை தங்களுடைய பணி செய்துள்ளார். குறிப்பாக தனது தந்தையான ஜாகிர் ஹுசேன் பிஜிலிக்கு பல்வேறு இடங்களில் இருந்து தங்களுடைய கொலை மிரட்டல் என்பது வந்துள்ளதாகவும் அவர் ஒவ்வொரு கொலை கொலை மிரட்டல் தொடர்பாகவும் தமிழக முதலமைச்சருக்கான தங்களுடைய இணையதளம் மூலமாக தங்களுடைய புகார்களை செய்ததாகவும், மேலும் அவர் மிகவும் சேவை மனப்பான்மையுடன் செய்யக்கூடிய நபர் என்றும், அவர் பல்வேறு பள்ளி பள்ளிவாசல்களில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த பள்ளிவாசலுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவராக இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் தனது தந்தை வந்து பலமுறை தங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என தெரிவித்த போதிலும் தன்னுடைய தந்தையோடைய பாதுகாப்பதற்கு இந்த தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் தவறிவிட்டார்கள். ஆகவே நான் கையெடுத்து கும்பிடுகிறேன், அந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியினரும் தங்களுடைய குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும், தன்னுடைய தந்தையின் படுகொலை சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தற்போது வரை நாங்கள் பொதுமக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நபர்களுக்கு தமிழகத்தில் இது போன்ற ஒரு நிலைமைதான் தற்போது ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் மூலமாக தமிழக முதலமைச்சருக்கு மீண்டும் தன்னுடைய கவனத்தை செலுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக நேரடியாக பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் யாராக இருந்தாலும் பிஜேபி உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சியினரும் தங்களுடைய தந்தையின் படுகொலை சம்பவத்திற்கு ஆதரவு தெரிவித்து நியாயம் கிடைப்பதற்காக தங்களுடைய வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது சேவையாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது பணம் கொடுத்தால் பணம் கொடுத்துதான் நீங்கள் போராட வந்தாலும் பரவாயில்லை, அதற்கான பணத்தையும் தான் தருவதாகவும் சொல்லி ஒரு மன வேதனையை தங்களுடைய வந்து வெளிப்படுத்தியுள்ளார். ஏனென்றால் முன்னாள் வந்து கருணாநிதியின் பாதுகாவலர் அதிகாரிக்கே இது போன்ற ஒரு நிலைமை என்றால் தமிழகத்தில் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு எங்கே இருக்கிறது என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. நெல்லை டவுன் பகுதி முழுவதுமே தற்போது இன்னும் சற்று நிமிடத்தில் நேரடியாக அப்பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் அவர்கள் வீடுக்கு முன்பாக ஒன்று கூடி தங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தில் தொடர்பாக தங்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் தமிழக முதலமைச்சருக்கே நேரடியாக தங்களுடைய புகார் தெரிவித்த பிறகும் தமிழக முதலமைச்சர் இது போன்ற முன்னாள் போலீஸ் அதிகாரியை காப்பாற்றப்படாமல் இருப்பது ஒரு மன வேதனையை அளிப்பதாகவும் பொதுமக்கள் தங்களுடைய குற்றம் சாட்டியுள்ளார்கள். மாலதி.